பழைய சாதம் சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
நல்லது தான். யாருக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது நீங்கள் வந்து வேர்க்கிற வேர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க, உடல் உழைப்பு உங்களுக்கு இருக்குன்னா பழைய சோறு ஓகே. பழைய சோறில் எல்லா விதமான விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறைய இருக்கு. பூரா அந்த உடம்பை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தேவைக்கு மேலே உள்ளதை என்ன பண்ணுவது? அப்போ உங்களுக்குள்ளே வந்து ப்ரெஷர் இருந்தாலோ, இந்த ப்ரெஷர் நோயாளிக்கும் சுகர் நோயாளிக்கும் இந்த பழைய சோறு அதிகப்படுத்தும். அது அப்போ சக்கரை சர்க்கரையின் அளவை வந்து பழைய சோறு கூட்டும். அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த ச அதாவது சுகர் நோயாளிகள் வந்து பழைய சோறு சாப்பிடும்போது சர்க்கரை கூட்டும். இந்த சர்க்கரை ஏன் கூட்டும்? இந்த சர்க்கரை கழிவுகளை, அதாவது உடல் கழிவுகளை வெளியேற்ற அளவுக்கு வே உடல் உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்பு இல்லாத, அதுதான் சொன்னேன், உடல் உழைப்பு இப்போ இல்லை. அப்போ அவங்களுக்கு இது நல்லதான்னு கேட்டால் நல்லது. என்ன சொல்ல போனால் ஐஸ் போட்டு தண்ணி குடிக்கிறது மிக மிக குற்றம். அது உடம்புக்கு, ஸ்டொமக்குக்கு. எப்போதுமே நம்முடைய குடல் வந்து வெப்பத்தோடு இருக்கும். ஒருத்தன் உயிரோடு இருக்கிறதுக்கு இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளமே நாம் வெப்பத்தோடு, அதாவது நம்முடைய உடம்பு வெப்பமாக இருக்கிறது. இந்த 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 உஷ்ணம் தான் உயிர். நம்ம ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு சொன்னால் உடம்பு ஜில்லிட்டு போயிடும். சில பேர் இடங்களை கூட நீங்கள் பார்க்கலாம், ஜன்னி கிண்ணி வந்து ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னு பாரியா உடம்பு அப்படிமா. முக்கியமாக பதிவு பண்ணணும். இந்த ஐஸ் உணவுகள் சாப்பிட்றது, அதாவது குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்றது, குளிர்பானங்களை அருந்துவது கண்ணுக்கு கெடுதலை விளைவிக்கும். இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இசுவை நோய், பரளிக்கு வந்து சீக்கிரம் பிசி ட்ரபிள் வந்து சீக்கிரம் வந்துடும். இதெல்லாம் கவனம். அதான் சொல்றேன், பொதுவாகவே இயற்கை, அதாவது உங்களுக்கு நோய் இருக்கா இல்லைங்கெல்லாம் பேஸ் என்ன அப்படின்னா வெந்நீர் பருவது. சூடான உணவுகளே உடல் நலத்துக்கு ஏற்றது. ஒரு காலத்தில் சொல்லியிருப்பாங்க, சூடா சாப்பிட்டா பல்லு கொட்டி போயிடும், பல்லு விழுந்துடும் அப்படின்லாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. சூடான உணவுகள் குடலுக்குள்ள போச்சுன்னா குடல் வலிமை பெறும், குடலுக்கு உதவி செய்யணும். ஏன்னா குடல் வெப்பமயமான குடல் என்னைக்கு சோர்ந்து போதோ உங்களுக்கு செரிமானத்தன்மை சோர்ந்து போயிடும். சூடான உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும். அதான் ஆரோக்கியம். நீங்கள் வெயிலில் அலைஞ்சிட்டு வந்துட்டு உட்காந்து வெந்நீர் குடிங்க, உங்களுக்கு உடனடியாக நீங்கள் சரியாகும். அதாவது அந்த டைனஸ் போயிடும், உடனே டைனஸ் போகும். நீங்கள் எவ்வளோதான் அந்த கூலிங் வாட்டர் குடித்தாலும் அந்த டைனஸ் போகாது. அது மேலும் மேலும் அந்த தாகத்தை அதிகப்படுத்தும். மேலும் தண்ணி இன்னும் தண்ணி குடித்த நிறைவு இருக்காது. அந்த ஜில்னஸ் மட்டும் உங்களுக்கு உணர்வில் இருக்குமே தவிர உடம்பு நிறைவாகாது.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சித்த வைத்தியர் ராஜசூரியன் சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. YouTamil Paavai நேயர்களுக்கு உங்கள் சித்த வைத்தியர் உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம். சொல்லுங்க.
இப்போ சார் சொல்லும்போது பழைய சாதம் எல்லாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஆனா இப்போ பழைய சாதம் சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுல சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு எல்லாருமே சாப்பிடலாம்னு சொல்றாங்க. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது சார்?
நீங்கள் இப்போ காலையில் எழு காலையில் எழுதுறீங்க. காலையில் எழுந்துச்சுன்னா உங்களால் எந்திரிச்சு முடித்தோடனே உங்களுக்கு வேறு எல் எல்லாம் உங்கள் ரூமில் ஏசி இருக்குது. இப்போ ஏசி போட்டுக்கிறீங்க, அதில் இருக்கீங்க, ஃபேன் ஓடுது, வேர்க்க விடுறதே கிடையாது. அந் அந்த மாதிரி காலையில் தான் இன்றைக்கி தொண்ணூறு பர்சன்ட் பேர் அப்படி தான் இருக்கும்.
ஆமா.
இப்போ ஏசி இல்லைனாலும் ஃபேனாக தான் ஓடிக்கிட்டு இருக்கும். வேர்க்க முடிஞ்ச வரைக்கும் வேர்வையை அகற்றினது இந்த இதை இது வந்து வே உடம்புக்குள்ளே வேர்வையை உள்ளே வச்சிடும். அதாவது ஏசியில் இருக்கிறது வேர்க்கவே விடாது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த சுச்சுவேஷனில் இப்படி இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்போ வந்து மம்மாட்டி எடுத்து வேர்க்க புக்க வேலை செஞ்சான். அவன் காலையில் பழைய சோறை ஃபுல்லாக வயிறு நிறையா குடிச்சிட்டு ஒரு ஒரு சட்டி அவன் குடிச்சிட்டு வேலை செஞ்சான். இங்கே வந்து என்ன நிலைமை அப்படி அதையும் நீங்கள் பார்க்கணும். நல்லது தான், யாருக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது நீங்கள் வந்து வேர்க்கிற வேர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க, உடல் உழைப்பு உங்களுக்கு இருக்குன்னா பழைய சோறு ஓகே. பழைய சோறில் எல்லா விதமான விட்டமின்ஸும் மினரல்களும் நிறைய இருக்குது. இதை பூரா அந்த உடம்பை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தேவைக்கு மேலே உள்ளதை என்ன பண்ணுவது? அப்போ உங்களுக்குள்ளே வந்து ப்ரெஷர் இருந்தாலோ, இந்த ப்ரெஷர் நோயாளிக்கும் சுகர் நோயாளிக்கும் இந்த பழைய சோறு அதிகப்படுத்தும். அது அப்போ சக்கரை சர்க்கரையின் அளவை வந்து பழைய சோறு கூட்டும். அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த ச அதாவது சுகர் நோயாளிகள் வந்து பழைய சோறு சாப்பிடும்போது சர்க்கரை கூட்டும். இந்த சர்க்கரை ஏன் கூட்டும்? இந்த சர்க்கரை கழிவுகளை, அதாவது உடல் கழிவுகளை வெளியேற்ற அளவுக்கு வே உடல் உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்பு இல்லாத, அதுதான் சொன்னேன், உடல் உழைப்பு இப்போ இல்லை. அப்போ அவங்களுக்கு இது நல்லதான்னு கேட்டால் நல்லது இல்லை. அப்போ அவங்களுக்குரிய சூடான உணவுகள் தான் சாப்பிடணும். என்ன சொல்ல போனால் ஐஸ் போட்டு தண்ணி குடிக்கிறது மிக மிக குற்றம். அது உடம்புக்கு, ஸ்டொமக்குக்கு. எப்போதுமே நம்முடைய குடல் வந்து வெப்பத்தோடு இருக்கும், வெ வெப்பத்தோடு இயங்கிட்டு இருக்கும். ஒருத்தன் உயிரோடு இருக்கிறதுக்கு இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளமே நாம் வெப்பத்தோடு, அதாவது நம்முடைய உடம்பு வெப்பமாக இருக்கிறது. இந்த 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 உஷ்ணம் தான் உயிர். நம்ம ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு சொன்னால் உடம்பு ஜில்லிட்டு போயிடும். சில பேர் இடங்களை கூட நீங்கள் பார்க்கலாம், ஜன்னி கிண்ணி வந்து ஏய் ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னு பாரியா உடம்பு அப்படிமா, என்ன ஜில்லிட்டு போச்சு உடம்பு அப்படிமா. அப்படின்னாலே அவனுக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு. அதே மாதிரி ஹார்ட் வீக் உள்ளவங்களுக்கும் உடம்பு ஜில்லுன்னு போயிடும், ஏற்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பேசிக். அப்போ நாமே வந்து வழியை தேடி இந்த ஐஸ் போட்ட வாட்ரு, ஐஸ் போட்ட கூல்ட்ரிங்க் இதெல்லாம் சாப்பிடும்போது ஸ்டொமக்கில் ஒரு ஒரு விதமான தட்பவெட்ப நிலைகளை அங்கே மாற்றிடும். மாற்றி உடலுடைய இயற்கையான கூறுகள்லேருந்து நாம் வந்து மாறிடுவோம். அப்போ இந்த வெப்பம் வந்து வெப்பத்தின் அளவை கம்மி பண்ணிடும். அப்போ செரிமான குற்றம் ஏற்படும். ஸ்டொமக் வயிறுக்கு வயிற்று உபாதைகளை ஏற்படுத்தும். இந்த ஐஸ் வந்து வயி வயிற்றில் இருக்கக்கூடிய உபாதைகளை அதிகப்படுத்தும். இந்த ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்றாங்களே, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இப்போல்லாம் அதான் நிறைய இருக்குது, அதுவும் சேர்ந்துக்கும் உள்ளே போய். அப்போ சீக்கிரமாக குடல் கேன்சர் வர்றதுக்கு அதான் சொல்லுவாங்க இந்த சாக்லேட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம். ஏன்டா இந்த குடல்லையும் வந்து ப இது பண்ணி, அதாவது பழுது பண்ணி அதில் சில பிரச்சனைகளையும் உருவாக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வெந்நீர் குடிக்க சொல்கிறது என்னென்னா, வே அதாவது அங்கேயே சூடு தான், யார் ஒருத்தருக்கு வந்து உஷ்ண நோயால் பாதிக்கப்படுறாங்களோ, பிம்பிள்ஸ்லாம் உடம்புல யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ, பருக்கள் அதிகமாக இருக்கோ, தோல் சம்பந்தமான நோய் யாருக்கெல்லாம் இருக்கோ, அவங்களாம் வெந்நீர் குடிக்கணும். ஏன்னா முதல்ல குடல் அசுத்தமானால் தான் உடல் அசுத்தமாகும். அப்போ குடலில் வந்து கழிவுகள் தங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அவங்க அவங்களுடைய தோலை வச்சு நம்ம சொல்லிடலாம், குடலில் கழிவுகள் ஒரு, அதாவது குடல் வந்து மிக தெளிவான உடல் நிறம் மாறும். இதுதான் உண்மையான ஒரு விஷயமே. அப்போ நிறமிகளுக்கான வலிமையை வந்து நம்ம உடம்புல இருக்க நிறமிகள் இருக்கு இல்லையா, அதுக்கான வ வலிமையை வந்து அதிகம் பெற்று தருவது குடல் தான். இந்த குடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அதான் உண்மை. அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் ஒருத்தருடைய தோலை வச்சே நம்ம சொல்லலாம். அப்போ சும்மா தோலுக்கு மேலே வந்து சாயம் பூசிக்கிறதுனால எதுவும் அது நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிறதாக பொருள். இயற்கையாகவே நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக அற்புதமாக ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குடலை நாம் வளமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ குடலை வளமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்னா அருமையான ஒரு ரொம்ப எளிமையான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இந்த வெந்நீர். வெந்நீர் வந்து நீங்கள் எதை எதையோ உள்ளே அனுப்பி வச்சுருப்பீங்க, அதையெல்லாம் மெல்ல அது உடனே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து வெந்நீரை எடுத்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் வெந்நீர் கூட மெல்ல மெல்ல எடுத்துக்கிட்டே போகலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெந்நீர் எடுக்க எடுக்க உடல் வேர்க்கும், உடல் உள்ள கழிவுகளை அகற்றும். நீங்கள் வெ வெந்நீர் குடிச்சோன்னே பாருங்கள், ஒரு விதமான ஒரு இது ஏற்படும். இது எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். உள்ள சூடானது போகணுன்னு அப்போ தான் கழிவுகள் வெளியேறதாக அர்த்தம். இதை சாப்பிட்டு ஐஸ்கிரீம் உடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு மாறிடுச்சு எல்லாம். அப்போ அப்போ என்ன ஆகும்னா உறுதியாக எழுதி வச்சுக்கலாம், நம்ம எழுதியே கொடுக்கலாம் அவனுக்கு, விரைவில் மருத்துவரை சந்திப்பார்கள். ஆமாம், ஸ்டொமக்கு பிரச்சனைனா எல்லா விதமான நோய்களும் ஃபார்ம் ஆகும். க இதுதான் விஷயம். ஆக உணவு முறையில் வெந்நீர் பருகுவது ரொம்ப சிறப்பு. நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஏன் இந்த பழைய சோறு அப்படின்னா, பழைய சோறு சாப்பிடலாம், ஆசைக்கு எப்போ சாப்பிடுங்க. உடல் உழைப்பு இல்லாதவர்கள் அதை தவிர்த்துருங்க. சுகர் நோயாளர்கள் பழைய சோத்தை தவிர்த்துருங்க, தயிரை தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஐஸை தவிர்த்துருங்க. ஐஸ் விற்பதும் ஐஸ் வைப்பதும் ஐஸ் வாங்குவதும் குற்றம்னு நான் சொல்லக்கூடியவன். ஆக இந்த ஐஸ் வந்து எதுக்கு தேவைன்னா வெளிப்புறத்துக்கு தேவை. என்ன வெளிப்புறம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல ரொம்ப வலியாக இருக்குது, சுருக்கிக்கிச்சு, அங்கே ஐஸ் வைங்க. அது உங்கள் நீங்கள் வைக்கிற ஐஸில் உருகி சரியாக போயிடும். ஆனால் உள்ளே வந்து ஐஸை எப்போதுமே பயன்படுத்தாதீங்க. உள்ளத்திலும் உள்ளேயும் ஐஸை பயன்படுத்துவது தவறு. அதில் வந்து நம்ம விளையிடணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்களுக்கும் பிரச்சனை ஏற்படும். அதை நம்ம முக்கியமாக பதிவு பண்ணணும். இந்த ஐஸ் உணவுகள் சாப்பிட்றது, அதாவது குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்றது, குளிர்பானங்களை அருந்துவது கண்ணுக்கு கெடுதலை விளைவிக்கும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்டொமக்கு பாதிக்கப்பட்டால் கண் வரைக்கும் போகும். இதை விட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இசுவை நோய், பெரளிக்கு வந்து சீக்கிரம் பிசி ட்ரபிள் வந்து சீக்கிரம் வந்துடும். இதெல்லாம் கவனம். அதான் சொல்கிறேன், பொதுவாகவே இயற்கை, அதாவது உங்களுக்கு நோய் இருக்கா இல்லைங்கெல்லாம் அப்புறம் பேஸ் என்ன அப்படின்னா வெந்நீர் பருவது.
வெந்நீரில் குளிக்கிறது ரெண்டுமே சிறப்பு. அதே மாதிரி அதிகாலை நேரத்தில் அதே மாதிரி ரொம்ப பேர் கேட்பாங்க, இல்லைங்க அந்த காலத்துலலாம் வந்து ஆற்றுல போய் குளித்தோம். தவறே கிடையாது. அது அந்த பழக்கம். அதாவது வெந்நீரில் குளிக்கணும்னு ஏன் வள்ளல் பெருமான் சொன்னது தான் சொல்கிறேன். வள்ளல் பெருமான் வெந்நீர் தான் பயன்படுத்த சொன்னார். அது ஒரு வகையான முறை, நம்முடைய நோயற்ற வாழ்வுக்கான முறை தான் அது. ஏன்னா நம்ம வந்து வெந்நீர் பயன்படுத்தும் போது தோலில் இருக்கக்கூடிய திசுக்கள்லாம் வேகமாக தன்னுடைய ஆற்றலை, அதாவது வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்கும், வேகம் இருக்கும், வேகம் இருக்கும். அதனால் கட கட கடன்னு எங்கேயாவது பிளட் சர்க்குலேஷன் ஸ்டக்கானா கூட அது ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா பிளட்டு வந்து சீராக சரியாக உடம்பு பூரா இயங்கினாலே நோய் இல்லை. இந்த கான்செப்டில் தான் அவர் காலைல வெந்நீரில் குளிங்க அப்படின்லாம் சொன்னார். இல்லை நான் பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன் அப்படி பழகிட்டேன் அப்படின்னா அது தவறே கிடையாது. அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னால் செய்யணும். நிறைய பேரால் அது முடியாதுங்கிறது தான் வெந்நீர் கான்செப்ட். சூரிய உதயத்துக்கு முன்னால் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, நாலு மணிக்கு மேலே ஆறு, அதாவது சூரிய உதயம்னா அஞ்சு ஐம்பத்தெட்டு, ஒரு அஞ்சரை மணிக்கு உள்ள பச்சை தண்ணியில் அதிகாலையில் ஒருத்தன் குளிச்சா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விதமான நோய்களும் தீர்வுக்கான வாய்ப்பை அது கொடுக்கும். நானே சொல்கிறேன். அது வந்து அதிகாலை நேரம் துயிலணும், அதாவது தூக்கத்தை விட்டு எந்திரிக்கணும், எந்திரிச்சு தலை குளிக்கணும். அப்படி குளிச்சான்னு சொன்னால் புத்துணர்ச்சியோடு அன்றைய நாள் இயங்குவான். அது உண்மை. அது அனுபவ ரீதியாக பார்க்கலாம். காலையில் எழுந்து ஒருத்தன் ஐந்து மணிக்கு பச்சை தண்ணியில் குளிச்சிட்டானா அன்றைய நாள் அவனுக்கு இனிமையான நாளாக, அற்புதமான நாளாக அமையும். ஆனால் இந்த பாசிட்டிவ் ஃபுட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். அன்றைய நாளில் இருந்தால் அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை அவன் பார்க்கலாம். இதுதான் நம்ம இயற்கை வாழ்வியல் முறையே இதுதான். அதனால் நீங்கள் கேட்டதுக்கு அந்த முக்கியமாக வந்து இந்த பழைய சோறு, பழைய சோறு உடல் உழைப்பு இல்லாதவர்களுக்கு ஏற்றது அல்ல. பழைய சோறு சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது அல்ல. இந்த அடிப்படையில் அது வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். சரிமா, அதாவது அது நல்லதான். அதே மாதிரி உடல் உழைப்பு சரியாக இல்லைன்னா பசித்தன்மையை கம்மி பண்ணும். அதனால அது வேண்டான்னு சொல்கிறோம். இது இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப லகுவான, அதாவது வேலை வாய்ப்பு, அதாவது உடல் உழைப்பு அதிகமாக இல்லாததுனால அதை தவிர்க்கணும்னு சொல்கிறோம்னா அது வந்து கெட்டதுன்னு சொல்லலை, நல்ல விஷயம்தான். உங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் உடல் உடல் உழைப்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க.
நிச்சயமா சார். இப்போ ஜில்லுன்னு தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கல்ல, பட் இப்போ இருக்க இந்த சீசன்ல வெயில் அடிக்கிற வெயில்ல வெளியில போயிட்டு வந்த உடனே அந்த ஜில்லுன்னு தண்ணி குடிக்கணும், குடிச்சாதான் உங்களுக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதுன்ற மாதிரி பண்றாங்கல்ல.
ம் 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 ம்
ஸோ வெயில்ல அதிக நேரம் இருந்துட்டு வந்து ஜில்லுன்னு தண்ணி குடிக்கும் போது என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுது?
ஆமாம், அதான் அதான் அது அந்த மாதிரி மனசு அப்படி நினைக்குது. அதாவது ஒரு ஜில்னஸ் வெளியில் இருக்கக்கூடிய விஷயந்தான் உள்ளேயும் இருக்கும் அப்படின்னு நினைக்குது. அப்படி கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கடுமையான கோபம் ஒருத்தர் மேலே இருக்கும். நேரில் அவர் வந்துட்டோன்னே அந்த கோபத்தை காட்ட முடியாது. அவங்க வாங்கன்னு சொன்னால் நீங்களும் வரங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த நிகழ்வு தான் உள்ளே நடக்குது. மிகப்பெரிய குற்றம் தான் ஐஸு. ஆனால் அந்த வெயிலுக்கு உங்களுக்கு அந்த அந்த ஜில்னஸ் வந்து உங்களுக்கு நல்லதாக படுது மனசில். ஆனால் அது நல்லதல்ல அப்படின்னு உங்கள் மனசு நீங்கள் உணரணும். இந்த மருத்துவம் என்ன சொல்கிறதுன்னா, இந்த இயற்கை, அதாவது உடல் வந்து உடல் பகுதிங்கிறது சூடான பகுதி. அதனால தான் வள்ளலார் பாருங்க, வந்து வ வள்ளலாரை படித்தவங்களுக்கு தெரியும், வள்ளல் பெருமானுடைய இதில் பூரா பார்த்தீங்கன்னா சூடான சமைத்த உணவுகளா. இப்போ வந்து நம்ம நம்முடைய மெடிசனும் அதான் சொல்கிறாங்க. அதாவது ஆங்கில மெடிசன் டாக்டர்ஸ்லாம் அதான் சொல்கிறாங்க, சமைச்சு ரொம்ப நேரம் ஆனால் நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு ஆங்கில வைத்திய முறைகள் சொல்லுது. அதுக்கு முன்னாலே தமிழன் சொல்லிட்டான். அதுலேயும் வள்ளலார் வந்து கடுமையாக சொன்னார், சமைச்சு சாப்பிடு, சூடாக சாப்பிடு. அவங்க அண்ணன் ஒரு டைம் பார்த்தா அதில் சொல்லுவாங்க, அந்நியார் கூட ஒரு டைம் வந்து, தம்பி சமைச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சடா, உனக்கு இதை எப்படா போகிறதுனா அவங்க அந்நியார் உடனே புதுசாக அவருக்கு சமைச்சதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அப்போ அன்றைய கால தமிழர்கள் ஒருத்தனுக்கு விருந்தோம்பல் செய்கிறத கூட சமைச்சு சூடாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க அடிப்படை அறிவு. ஒரு சமையல் என்பது சூடான சூடான பொழுது சாப்பிட்றது தான் உடலுக்கு ஆரோக்கியம். நம்ம அப்படி, அதாவது இந்த ஒருத்தரை வரவேற்கணும் அந்த கண்டென்ட்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்கள வந்து சூடாக கொடுத்து உபச அதெல்லாம் முக்கியம் இல்லை. அங்கே அதில் ஒரு உண்மை இருக்குது. என்னன்னா, சூடாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அதுதான் உண்மை. இதை வந்து நான் இந்த யூ தமிழில் பதிவு பண்ணுறேன். இது ஆணித்தரமாக என்னன்னு கேட்டால், சூடான உணவுகளே உடல் நலத்துக்கு ஏற்றது. ஒரு காலத்தை சொல்லியிருப்பாங்க, சூடாக சாப்பிட்டா பல்லு கொட்டி போயிடும், பல்லு விழுந்துடும் அப்படின்லாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. சூடான உணவுகள் குடலுக்குள்ளே போச்சுன்னா குடல் வலிமை பெறும். குடலுக்கு உதவி செய்யறோம் நம்ம. ஏன்னா குடல் வெப்பமயமானது. குடல் என்னைக்கு சோர்ந்து போதோ உங்களுக்கு செரிமானத்தன்மை சோர்ந்து போயிடும். சூடான உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா செரிமானத்தன்மையை அதிகப்படுத்தும். அதான ஆரோக்கியம். அதனால் கொஞ்சம் இதை அறிவுபூர்வமாக செஞ்சிங்கன்னா இந்த ஐஸ் வாட்ரு, இந்த ஐஸை உள்ளே அனுப்பிடலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெயிலில் அலைஞ்சிட்டு வந்துட்டு உட்காந்து வெந்நீர் குடிங்க, உங்களுக்கு உடனடியாக நீங்கள் சரியாவீங்க. அதாவது அந்த டைனஸ் போயிடும், உடனே டைனஸ் போகும். நீங்கள் எவ்வளோதான் அந்த கூலிங் வாட்டர் குடித்தாலும் அந்த டைனஸ் போகாது. அது மேலும் மேலும் அந்த தாகத்தை அதிகப்படுத்தும். மேலும் தண்ணி இன்னும் தண்ணி குடித்த நிறைவு இருக்காது. அந்த ஜில்னஸ் மட்டும் உங்களுக்கு உணர்வில் இருக்குமே தவிர உடம்பு நிறைவாகாது. நீங்கள் நீங்கள் உணர்வுபூர்வமாக நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வெந்நீர் குடிச்சு பாருங்கள், வெந்நீர் கூட ஒரு டம்ளருக்கு மேலே நீங்கள் குடிக்க முடியாது. ஏன்னா உடலுக்கு தேவையான அனைத்து மினரலையும் கூட்டி வைக்கும் உள்ளே போய். அப்போ தேவைக்கு மேலே ஆற்றலை வந்து உள்ளே வாங்காது. ஆனால் நீங்கள் ஜில்னஸ் அதுலேயும் இனிப்பை போட்டு கூலிங்லாம் குடிச்சிங்கன்னா நிறையா குடிக்க சொல்லும். இங்கே தான் பிளண்டர் மிஸ்டேக் ஏற்படுது. அதனால் அறிவு சார்ந்து நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தபடி ரிப்ளை நான் பண்ணணும், உங்களுக்கு இப்போ பதில் சொல்லணும் அப்படின்னா, ஐஸ் போட்ட வாட்ரு வெயிலில் வந்தாலும் உங்களுடைய உணர்வை நீங்கள் மதி, அதாவது உங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக அதை நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது.
நிச்சயமாங்க சார், உங்களோட நேரம் ஒதுக்கி சித்த வைத்தியம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்,
நன்றி.
நல்லதுமா.